நம்ம அரசியலுக்கு வந்தது உங்களுக்கு நல்லது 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 மட்டுமே தான் எங்களுக்கு எந்த கிடையாது செய்யறதுதான் கொள்கை எதிரி யாரு அரசியல் எதிரி யாருன்னு திட்டவட்டமா சொல்லிட்டு அது வெளியே சொல்லிட்டு களத்துக்கு வந்து அதுல எந்த விதமான குழப்பமோ எந்த விதமான ஊசலாட்டமோ எதுவுமே இருக்க போறதில்லை இந்த விஜய் சும்மா எதையும் சொல்ல மாட்டான் ஒன்னு சொன்னாத செய்யாம விட மாட்டான் அது மக்களுக்கு நல்லாவே தெரியும் அப்புறம் ஒரு அதிசயம் அதிசயம்னு சொல்ல முடியாது இது ஒரு கண்டுபிடிக்க முடியாத ஒரு உண்மைன்னு சொல்லலாம் அது என்னப்பா அது தற்குரியா நம்ம டிவி கேக்கு சப்போர்ட் பண்ற லட்சக்கணக்கான மக்கள் நம்மளுடைய நண்பா நண்பிகள் நம்மளுடைய ஜென்சி கிட்ஸ் எல்லாரையும் தற்குரிகள் சொல்லி வாங்கி கட்டிக்கிட்டு இப்ப அவங்க எல்லாம் கிடையாது அப்படி எல்லாம் கூப்பிடாதீங்க அவங்க சங்கிகள் கிடையாது அப்படி எல்லாம் அவங்கள கூப்பிடாதீங்கன்னு சொல்லி ஒரு குரல் யாருடா அந்த குரல் அப்படின்னு பார்த்தா இப்ப ரீசண்டா அறிவு திருவிழான்னு ஒண்ணு நடத்தினாங்கள சாரி அவதூறு திருவிழா அதுல அவங்க தலைமையே கொலப்புற மாதிரி அறிவு கண்ணை திறந்து வைக்கிற மாதிரி ஒருத்தர் பேசியிருக்கிறார் அவர் யாருன்னா அது அவங்களோட எம்எல்ஏவே அந்த எம்எல்ஏ யாருன்னா நம்மளுடைய கொள்கை தலைவர்கள் ஒருத்தரான மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளோட சொந்தக்காரர் என்னடா இது இப்படி ஆயி டிவி கேக்கு சப்போர்ட் சப்போர்ட் பண்ற மாதிரி நம்ம கட்சியிலிருந்தே ஒரு குரல் வருதேன்னு சொல்லி தலைமையில ஃபுல்லா கன்ஃபியூஷன் அந்த கன்ஃபியூஷன் இதோட நிக்காது அந்த ஆதரவு குரல் அந்த ஆதரவு குரல் ஒரு வீடு விடாம ஒரு இடம் விடாம எல்லா இடத்திலயும் எல்லா வீட்டிலையும் இன்னும் பலமா எதிரொலிக்குதான் இல்லையான்னு பாருங்க சும்மா பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான் இது இன்னைக்கு நேரத்தில் நடக்கலங்க நடந்து முடிஞ்சிருச்சு எப்போ எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாங்களோ அப்பவே அது வந்து ஒரு கூத்தாடி கட்சி எப்போ எம்ஜிஆர் அவர்களுக்கு பின்னாடி அத்தனை மக்கள் திரண்டு நின்னாங்களோ அப்பவே அது வந்து ஒரு கூத்தாடி கும்பல் நடிகர் கட்சி நடிகர் கட்சி நடிகர் கட்சி சொன்ன ஒருத்தர் அதுக்கப்புறம் எம்ஜிஆர் கூட போய் சேர்ந்துட்டாரு இன்னொருத்தர் இவர் ஒரு ரவுண்டு தாங்க வருது ரவுண்ட் எல்லாம் காணாம இன்னொருத்தர் அதுக்கப்புறம் போய் எம்ஜிஆர் கிட்டே போய் சேர்ந்துட்டார் இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் எம்ஜிஆர் அவர்கள் கூட தானே போய் சேர்ந்தாங்க அதனால இது வரலாறு இந்த வள வரலாறு நம்மள விட அவங்களுக்கு இன்னும் நல்லாவே தெரியும் அதனாலதான் பாத்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு வருஷமா அதே கதறல்கள் கூட்டம் நடிகர் நடிகர் கட்சி நடிகர் கூட்டம் இப்படி மர்ம யோகின்ற ஒரு படத்துல அவருடைய கேரக்டர் பேர் வந்து கரிகாலன் அதுல ஒரு சூப்பர் டைலாக் ஒன்னு சொல்லியிருப்பாரு குறிவைத்தால் தவற மாட்டேன் தவறுமானால் குறியே வைக்க மாட்டேன் இதெல்லாம் யாருக்கு சொல்றோம் எதுக்கு சொல்றோம்னு புரிய வேண்டிய உங்களுக்கு புரிஞ்சா நல்லா இருக்கும் ஏண்டா இந்த விஜய தொட்டம் ஏண்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை தொட்டம் நினச்சு நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்ண போறீங்க அப்புறம் நமக்கு இந்த அரசியல் புரிதல் நான் கேக்குறேன் மக்கள் எல்லாரும் உங்களுக்கு தற்குரிகளா அதே மக்களோட ஓட்டு வாங்க போற நாம தற்கொறிகள்னா அப்ப இவ்வளவு நாள் அதே மக்கள் கிட்ட நீங்க ஓட்டு வாங்கிட்டு இருந்தீங்க அப்ப நீங்க அந்த மக்களுக்கு நீங்க காட்டுற மரியாதையும் நன்றியும் இதுதானா ஒண்ணு மட்டும் சொல்ற எழுதி வச்சுக்கோங்க இந்த தற்குறி தற்குறின்னு சொல்றீங்கல்ல இந்த தற்கொறைகள் ஒன்னா சேர்ந்துதான் வாழ்நாள் பூரா விடையை கண்டுபிடிக்காத முடியாத அளவுக்கு உங்க அரசியலே ஒரு கேள்வி போறாங்க இவங்கெல்லாம் யாரும் இங்க எல்லாம் கிடையாது இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட ஆச்சரிய குறி இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட அந்த மாற்றத்திற்கான அறிகுறி சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குரி தற்குறிக்கிட்டு நண்பா நன்றி எல்லா மேடையிலும் ரிப்பீட்டா ஒரு விஷயம் நான் சொல்லுவேன்ல இப்போ நீங்க சொல்லுங்க ஒண்ணு இன்னொன்னு ரிப்பீட்டு ஒண்ணு இன்னொன்னு இந்த போட்டி எப்படி இருக்க போகுதுன்னா மக்களோட மக்களா நிக்கிற நமக்காக மக்களே டிசைட் பண்ணி போறாங்க மைடியர் சார் மைடியர் அங்கிள் ஆல்ரெடி டிசைட் பண்ணியாச்சு கான்பிடென்டா இருங்க மக்களை நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம் வெளியில போக பர்மிஷன் கிடைச்சோன்னு கூடிய சீக்கிரம் வெளியில வருவோம் அதனாலதான் இப்படி ஒரு ஏற்பாடு எல்லாரும் இருந்து சாப்பிட்டு போகணும் நன்றி வணக்கம் சொல்ல பணம் என் நெஞ்சில் குடி இருக்கும் சாரி ஸ்லிப் தேங்க்யூ தேங்க்யூ மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்